Welcome to spice mix samayal. இன்றைக்கி பலாபிஞ்சு வச்சு தொக்கு மாதிரி செஞ்சுருக்கேன். இது ரொம்பவே சூப்பராக இருக்கும், ஈஸியாக செஞ்சிடலாம், சட்டுன்னு செஞ்சிடலாம். வாங்க இது எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். அரை கிலோ அளவுக்கு பலாபிஞ்சு வாங்கும் போதே தோல்லாம் க்ளீன் பண்ணித்தாங்கன்னு சொல்லி வாங்கிட்டு வந்தேன். நைட்டே வந்து உப்பு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சுட்டேன். இதை மாதிரி செஞ்சு மொதல் நாளே எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா மறுநாள் காலைல செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
2 விசில்லே வந்துடும். ஆஃப் பண்ணிவிட்டு தண்ணியை வடிகட்டிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இது அரை கிலோ, இது 1/4 கிலோ அளவுக்கு வெங்காயம். அரை கிலோவுக்கு 1/4 கிலோ எடுத்திங்கன்னா சூப்பராக இருக்கும். நல்லா ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா ஸ்லைஸாக இருந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். பூண்டு பார்த்திங்கன்னா 2 பூண்டு, அதாவது என் கையால் ஒரு பிடி அளவுக்கு பூண்டு எடுத்திருக்கேன். பூண்டு இந்தளவுக்கு போடுறப்ப இனிப்பு கம்மியாக இருக்கும், வெங்காயத்தோட இனிப்பு. இஞ்சி வந்து அரை துண்டு நல்லா செத்திட்டு சேர்த்துருக்கேன். மல்லித்தூள், மிளகாய்த்தூள், மஞ்சள் பொடி, சீரகம் 2 ஸ்பூன் மல்லி, மிளகாய் 1 ஸ்பூன், அரை ஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி, 1/4 ஸ்பூன் சீரகப்பொடி இதையும் சேர்த்துட்டேன். எந்த பாத்திரத்தில் செய்கிறீங்களோ அதிலே சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி குக்கரில் செய்ய போகிறேன். 3 கிராம்பு, 2 ஏலக்காய், ஒரு பட்டை மிளகாய், இது கல்பாசி, சீரகம், மிளகு, ஜாவித்ரி, கஸ்தூரி மெத்தி வந்து அரை ஸ்பூனு, சீரகம் 1/4 ஸ்பூன் எடுத்திருக்கேன். மிளகு வந்து 5லேருந்து 6 எடுத்திருக்கேன். நல்லா கையால் இது மாதிரி நசுக்கி விட்டுட்டு அப்புறம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதிலே வந்து ஒரு பெரிய ஏலக்காய் வந்து நான் சேர்க்க போகிறேன். பெரிய ஏலக்கான்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஏலக்காய் தான். நான் வந்து இது மாதிரி தட்டிட்டேன். தட்டிட்டு சேர்க்குறப்ப அதோடய வாசனை வந்து நல்லா இறங்கிடும் இந்த மசாலாவில். அதுக்காக தான் இந்த மாதிரி தட்டிட்டு அப்படியே சேர்த்துருக்கேன். உப்பு வந்து 1.25 ஸ்பூன் எடுத்திருக்கேன். உங்களுக்கு உப்பு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எண்ணெய் வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா எண்ணெயை வந்து கம்மி பண்ணிவிட்டு தண்ணியை வந்து ஒரு கிளாஸ் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து தண்ணி சேர்க்காம தான் செஞ்சுருக்கேன். அப்படியே கையால் ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. இந்த வெங்காயமும் அந்த பெலாக்காய் எல்லா இடத்துலையும் அந்த மசாலா வந்து கோட்டாகிற மாதிரி ஒரே ஒரு மிக்ஸ் மட்டும் கொடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இதில் வேணும்னா நீங்கள் சிக்கன் மசாலா இல்லை மட்டன் மசாலா இல்லை சிக்கன் 65 மசாலா எது வேணால் சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட எது இருக்கோ அதை சேர்த்துக்கோங்க. அது வந்து ஆப்ஷனல் தான். நான் வந்து இன்றைக்கி சிக்கன் 65 மசாலா தான் சேர்க்க போகிறேன். அது ரொம்ப நல்லாயிருக்கும். மட்டன் மசாலாவோட இது வந்து எனக்கு நல்லா இருக்க மாதிரி இருந்துச்சு, அதனால தான் நான் இது சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட எது இருக்கோ அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
இதை வந்து மேரினேட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. மிக்ஸ் பண்ணிவிட்டு டைரெக்டாகவே அடுப்பில் வச்சு செஞ்சுக்கலாம். நல்லாவே மசாலாலாம் இறங்கிரும்.
நான் போட்ட எண்ணெய் கரெக்டாக இருக்குது.
அதிகமாகவும் இல்லை கம்மியாகவும் இல்லை, திட்டமாக இருக்குது. ஒரே ஒரு பிரிஞ்சி இலை. இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. இப்போ தான் அடுப்பில் எடுத்து வச்சுருக்கேன். அடுப்பில் எடுத்து வச்சு மூடி வச்சு 2 விசில், சின்ன குக்கராக இருந்தால் 2 விசில், பெரிய குக்கராக இருந்தால் ஒரே ஒரு விசில். கொஞ்சம் கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்களேன், வாசனையே சூப்பராக இருந்துச்சு. இங்கே பாருங்கள், நம்ம தண்ணி சேர்க்கல, ஆனால் எப்படி மசாலா சேரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தண்ணி சேர்க்காதனால தான் மசாலா வந்து சீக்கிரமாக வந்து அந்த பெலா பிஞ்சில் சேரும். தண்ணி சேர்த்திங்கன்னா சேராது அவ்வளோ சீக்கிரம். அதனால் நான் வந்து தண்ணி இன்றைக்கி சேர்க்காம தான் செஞ்சு காமிச்சிருக்கேன் உங்களுக்கு. டிஃபன் பாக்ஸுக்கு என் பையனுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இப்போ ஸ்பெஷலாக வந்து ஸ்கூலில் வந்து எதாவது எடுத்துகிட்டு வாங்க, இன்றைக்கி பார்ட்டி பண்ணலாம் அப்படின்லாம் சொல்லுவாங்கள்ல, அதேமாதிரி சமயத்தில் இதேமாதிரியே ஃபுட்டு நான் அனுப்பிச்சி விடுவேன். மற்றபடி மேகி வேறு எதுவும் அனுப்புறதில்ல.
ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.